தினமும் ஒரே மாதிரி குழம்பு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? உங்கள் வீட்டில் மீல் மேக்கர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்ல காரசாரமாக சூப்பரான ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இதை சாதம் மட்டும் கிடையாது, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இண்டஸ் வேலி அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சில்வர் கோட்டட் அலுமினியமில் ஒரு ஃப்ரை பேன் வாங்கியிருக்கேங்க. அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்கில் வந்து யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாருமே சில்வர், அதே மாதிரி கேஸ்ட் அயன், அதே மாதிரி அயன் பாத்திரம், இந்த மாதிரி இதில் தான் ஹெல்த்தியாக வந்து சமைக்கிறதுக்கு தேட ஆரம்பிச்சிருக்கோம். நானும் வந்து வீட்டுக்கு நல்ல பாத்திரம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இண்டஸ் வேலியில் நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூவாக இருந்துச்சு.
அதுவும் இந்த ஃப்ரை பேனை பற்றி சொல்லியே ஆகணும். பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்குது. அதே மாதிரி வெயிட் வந்து நல்லா இருக்குது. இதுக்கு வந்து இந்த மாதிரி உட்டன் ஸ்பேச்சுலா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சமைச்சு சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு அடிப்பிடிக்காது. நல்ல ஹீட்டை வந்து டியூரபிலிட்டியாக வச்சுக்கும். லைஃப் லாங் நம்ம வச்சுக்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் செஞ்சு காட்டுறேன். இந்த ஃப்ரை பேனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம் போட்டுக்கலாங்க. இது கூடவே 2 சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு சீக்கிரமாக வதங்கியிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஹை ஃப்ளேமில் வச்சாலும் நம்மளுக்கு அடி பிடிக்கவே இல்லை. இப்போ 2 பச்சை மிளகாவும் ஒரு 10 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். எவ்வளோ ஹை ஃப்ளேமில் வச்சாலும் உங்களுக்கு சட்டு சட்டுன்னு அடி பிடிக்காது. உங்களுக்கு சமையல் வந்து 1/4 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சமைச்சு முடிச்சிடலாம். இப்போது இதில் வந்து 2 தக்காளி பழம், பெரிய தக்காளியை வந்து நல்லா அரைச்சி பியூரி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து மிதமான காரம் இருக்கும். சில்வர் பாத்திரம்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்குவோம், ஆனால் அது வந்து கொஞ்ச நாள் சமைக்கும் போதே நல்லா சைட்லலாம் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த பாத்திரம் அப்படி கிடையாதுங்க. இப்போ இதில் வந்து நான் வேக வச்ச பட்டாணி வந்து 1 கப்பு சேர்க்குறேன். இந்த மாதிரி மீல் மேக்கர் இருக்குது பாருங்கள், அதை வந்து லைட்டாக தண்ணியில் ஒரு கொதி விட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி வந்து உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா மீல் மேக்கரை மட்டும் கூட போட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், இது மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு கிரேவி டெக்ஸ்சர் கிடைக்கும். மீல் மேக்கருக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்குல கூட செய்யலாம். இது வந்து நல்ல ஒரு செமி கிரேவி மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். குழம்பு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். எந்த விதத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ தக்காளியில் அரைச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. பாத்திரம் வந்து நல்ல டியூரபிலிட்டியாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒன்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
உங்களுக்கு இந்த ஸ்டீல் ஃப்ரை பேன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 12% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஜனா 12 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த இண்டஸ் வேலியிலேருந்து நான் வாங்கின இந்த ஸ்டீல் ஃப்ரை பேனில் நான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பிராண்டு இந்த பொருள் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.